ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து யார் ஒருவர் ஜாதகத்தில் வந்து குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கோ இந்த ஜாதகருக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள், நன்மதிப்புகள், கௌரவங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள் இப்படி எல்லாமே பரிபூர்ணமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டமான குழந்தைகள், குழந்தைகள் வந்து குடும்பத்துக்கேற்ற குழந்தைகள், சொன்ன சொல்லு மாறாத குழந்தைகள், இப்படி எல்லாமே குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு தொல்லையே இருக்காது. ஆனால் இந்த அமைப்பு எல்லாருக்கும் பரிபூர்ணமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி ஐந்தாம் அதிபதி, அந்த ஐந்தாம் அதிபதி போய் 12 ராசியில் எங்கெங்கே இருந்தால் உங்களுக்கு வந்து குலதெய்வத்திற்குண்டான இந்த கடனை நீங்கள் எப்படி செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். இதை நீங்கள் சரியாக கரெக்டாக கையில் பிடிச்சி கடைப்பிடிச்சி யார் ஒருவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு குலதெய்வம் அனுக்கிறதுக்கு உண்டான பரிபூர்ணமான அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் பிறந்த அனைத்து அன்பர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கர்மாவை நம்ம செமந்து தான் பிறந்து வந்திருக்கோமே தவிர நம்ம வானத்திலிருந்து தொப்புக்கடியில் விழுந்து பிறந்த மனிதர்கள் அல்ல. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து மண்ணு மிதித்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இப்படி எல்லா ஆசையும் அனுபவித்து அதுக்கப்புறம் நம்ம காலத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதான் விதி. இதில் உங்களுடைய கர்மா என்ன, குலதெய்வத்திற்கு உண்டான கர்மா என்ன, நீங்கள் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யும் போது இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க கூடவே வரும். அதிர்ஷ்டம் கூட வந்தாதாங்க சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு தான் வரும், நம்ம இஷ்டத்துக்கு வராது. அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு வரணும்னா குலதெய்வ சப்போர்ட் வேணும். அந்த குலதெய்வம் உங்களுக்கு வந்து அருள் பாலிக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் அதுக்கு சரியாக இடம் கொடுக்க வேண்டும். சரி, எப்படி இடம் கொடுக்கும்? நீங்கள் உங்கள் பிறப்பின் கடனை, குலதெய்வத்திற்கு உண்டான கர்ம கடனை நீங்கள் சரியாக நீங்கள் செய்யும் பொழுது இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த கதவு ஓப்பன் ஆகும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஆசையை வழங்கி கொண்டே இருக்கும். அவ குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து ஸ்தானாதிபதி போய் 12 ராசியில எங்கேயாவது ஒரு பக்கம் இருப்பார்ல, அந்த இருக்கிற கிரகத்துக்கு தகுந்தாற் போல உங்கள் வழிபாடு முறைகளையும் உங்களுடைய குலதெய்வ கடன் என்ன, பிறப்பின் நோக்கத்தினோட கடன் என்ன, முடி காணிக்க கொடுக்குறதா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறதா, அபிஷேகம் செய்கிறதா, இல்லை வேறு சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு வரணுமா, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் போய் நீங்கள் உங்களுடைய உழைப்பில் ஒரு பகுதியை இறைவனுக்கு காணிக்க கொடுக்கணுமா, கிடாவட்டி பொங்கல் வைக்கணுமா, இல்லை என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்த கிரகங்கள், பார்த்த கிரகங்கள், இருக்கும் கிரகங்கள் சரியாக தெள்ள தெளிவாக எடுத்து கொடுக்கும். அதை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்.
சரி, குலதெய்வமே தெரியலை, குலதெய்வமே என்னன்னு தெரியலை, தாய் தகப்பன் யாருமே சொல்லித்தரல, தாத்தா பாட்டின்னு சொல்லித்தரல, எனக்கு குலதெய்வமே தெரியலை அப்படிங்கிற அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதி யாருன்னு பாருங்க, என்ன கிரகமாக வருதுன்னு பாருங்க. அந்த கிரகம் என்ன தெய்வம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. செவ்வாயாக வந்தால் முருகன், சரிங்களா? அடுத்து வந்து புதனாக வந்தால் பெருமாள், 5ஆம் இடம் சூரியனாக வந்தால் சிவன், சந்திரனாக வந்தால் தாய், அதாவது மாரியம்மன், அங்கே காளியம்மன், அங்கே ராகு சம்பந்தப்பட்டால் காளியம்மன். இப்படி அவரவர் ஜாதக தகுந்தாற் போல 5ஆம் அதிபதி, 5ஆம் இடத்த அதிபதி எந்த கிரகமாக வருதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட கோவிலில் போயும் நீங்கள் இதை குலதெய்வமாக நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். என்னென்ன செய்ய முடியும்? சரி, 5ஆம் இடத்துல போய் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே போதும். 5ஆம் இடத்துல போய் உங்களுடைய ராசி லக்கணப்படி 5ஆம் இடத்துல போய் அந்த லக்னாதிபதி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் பரிபூர்ணமாக பெற்ற குழந்தைகள் அப்படிங்கிறது நீங்கள் தான். நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலில் போய் சாமியை போய் எட்டி பார்த்துட்டு வந்தாலே போதும், கையெடுத்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படின்னாலே போதும், உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் அங்கே போய் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்தால் குலதெய்வ கடனை நீங்கள் வந்து உங்கள் தலையில் உள்ள முடியை காணிக்க கொடுத்து தான் நீங்கள் நிவர்த்தி பண்ண முடியும். ஏன்னா குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி 5ஆம் அதிபதி 10ல் இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் கர்மத்தில் இருக்கிறது. உங்களுடைய கர்மாவை நீங்கள் எப்படி கழிக்க வேண்டும்? இறந்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? முடி காணிக்க கொடுப்போம்ல, இதுதான் கர்மா. அப்போ நீங்கள் தலையில் உள்ள முடியை நீங்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கை கொடுக்க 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 உங்கள் வம்சம் விருத்தியாகும், உங்களுக்கு லட்சரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இது உங்களுடைய கர்மா. ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பாதிபதி போய் 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு வருமானம், மாதம் நீங்கள் எவ்வளோ வருமானம் சம்பாதிக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு சிறு தொகையை உண்டியலில் குலதெய்வத்துக்கு நேம்சமாக எடுத்து வச்சு அதில் இருந்து அந்த ஒரு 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 வருஷம் கழித்து அந்த குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் அந்த உண்டியில் உள்ள வருமானத்தை வச்சு அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்து அந்த குலதெய்வம் கோயிலில் அன்னதானங்கள் கொடுக்க கொடுக்க உங்கள் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடவே வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி போய் 5ல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வ கடன் என்ன வரும்னா குலதெய்வ ஸ்தானத்திற்கு அது 3ஆம் இடம் லாபமாக வரும், உங்கள் ஸ்தானத்துக்கு அது முயற்சி ஸ்தானமாக வரும். அப்போ நீங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து முளைப்பாரி வைக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வம் கோயிலுக்கு முளைப்பாரி வைக்கிறதுக்கு உண்டான நவதானியங்கள் வாங்கி கொடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது விதை முளைச்சி உருவாகிறதுக்கு உண்டான இடம்.
உங்களோட முயற்சி சக்ஸஸ் ஆகணும், உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கணும், நீங்கள் எல்லா விஷயமும் ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் முளைப்பாரி வைக்கிறதுக்கு உண்டான நவதானியங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுதும், சரி முளைப்பாரி குலதெய்வம் கோயிலில் வைக்கலை, நாங்கள் என்ன பண்ணுறது? வருஷத்தில் ஒரு தடவை நவதானியங்கள் 1 கிலோ வாங்கிட்டு போய் குலதெய்வம் கோவிலில் ஈரமான பகுதியில், அதாவது போட்ட உடனே முளைச்சி வர்ற மாதிரி உள்ள ஈரங்கள் அதிகமாக இருக்கும்ல, தண்ணி அதிகமாக புழங்குற இடங்கள்ல ஒரு ஓரமாக அந்த நவதானியங்களை கொண்டு போய் நீங்கள் போட்டு அப்படியே மண்ணை போட்டு மூட்டினீங்கன்னா அது முளைத்து அது வெளியே வரும் நவதானியங்கள் அங்கே உங்களுக்கு வந்து உங்கள் பரிகாரம் உங்கள் தோஷம் அங்கே நிவர்த்தி ஆகும். அடுத்து மூணாம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து மந்திரம் சொல்கிறதுக்கு உண்டான இந்த ரெக்கார்டர் இருக்குல்ல, ஆடியோ சம்பந்தப்பட்ட விஷயம், இது போன்ற விஷயங்களும் செஞ்சுட்டு வரலாம். இது குலதெய்வத்துக்கு உங்களுக்கு உண்டான கர்மா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி போய் 5ல் உட்காந்துக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து குலதெய்வத்திற்கு ஆடை துணிமணி என்று சொல்லக்கூடிய பட்டெடுத்து சாத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பட்டு வருஷம் வருஷம் தவறாமல் போய் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு பட்டெடுத்து சாத்தி அப்படியே ஒரு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய செய்யத்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். சரி, ஐந்தாம் அதிபதி 5ல் இருக்கிறார், சொல்ல வேண்டியதே கிடையாது. அதிர்ஷ்டம் அங்கே குலதெய்வம் கோவிலே இருக்குது. எப்போ எப்போல்லாம் நீங்கள் குலதெய்வம் கோயில் போகிறீங்களோ அந்தந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய அதிர்ஷ்டமாக வரக்கூடிய இந்த பிரபஞ்சம் அதிர்ஷ்டமாக கொடுத்த ஏதோ ஒரு விஷயம். என்ன விஷயம்? அதிர்ஷ்டமாக என்ன கொடுக்க போகுது? காசு பணத்தை கொடுக்குது. ஒரு லாட்டரி சீட் எடுக்கிறோம், டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து பொப்புன்னு ஒரு அமௌண்ட் அடிச்சிருது. அதில் ஒரு பகுதியை குலதெய்வத்துக்கு காணிக்கையாக கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வாழ்க்கை ஜெயிக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்கள் குழந்தை வேலைக்கு போகிறாங்க, வருமானம் வருதுன்னா அதிலிருந்து ஒரு சிறு தொகையை குலதெய்வத்திற்கு நீங்கள் காணிக்கையாக கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸாகவே மாறிக்கொண்டே இருக்கும். அடுத்து வந்து ஆறாம் அதிபதி வந்து 5ல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கடன் எங்கே இருக்குது? குலதெய்வம் கோவிலில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு லோன் வாங்கினா கூட அதில் ஒரு சிறு தொகையை எடுத்து வைக்கிறது. சரிங்களா? ஒரு 10,000 லோன் வாங்குகிறோம், ஒரு 100 ரூபா காணிக்க குலதெய்வத்திற்கு. 1 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டோம், சரிங்களா? அப்போ அதுலேருந்து ஒரு 100 ரூபா குலதெய்வத்திற்கு. இப்படி உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியையும் உங்களுடைய கடனில் ஒரு பகுதியையும் குலதெய்வத்திற்கு நீ காணிக்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்பா இன்னைக்கு நான் ஒரு 2 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேன், என் சூழ்நிலை தகுந்த மாதிரி தகுந்தாற் போல் ஒரு 200 ரூபா காணிக்க உனக்கு வச்சிருக்கிறேன், இந்த கடனை அடைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு நினச்சி அந்த குலதெய்வத்தை எடுத்து வச்சு உங்களுடைய கடனில் ஒரு பகுதியை நீங்கள் எடுத்து வச்சு அதை குலதெய்வத்திற்கு செலுத்திட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்கள் கடனை குலதெய்வம் அடைக்கும். எப்படி அடைக்கும்? தொழிலை வந்து விருத்தி பண்ணி கொடுத்து அது மூலமாக அடைக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில் ப்ரொமோஷன் கொடுத்து அது மூலமாக அடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் திருமண ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் 5ல் போய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வருஷம் ஒரு தடவை மறக்காம குலதெய்வத்திற்கு வந்து திருமண பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்யணும்.
உங்கள் குழந்தைகளுக்கு திருமண நாள் வரும்போதும் சரி, உங்களுக்கு திருமண நாட்கள் வரும்போதும் சரி, குலதெய்வம் கோயிலில் போய் குலதெய்வத்திற்கு திருமணம் சம்பந்தப்பட்ட மாலை வாங்கி வழிபாடு செய்வதும், குலதெய்வத்திற்கு நீங்கள் வந்து திருமணப்பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்வதும், அல்லது திருமண கோலத்தில் அந்த அந்த தெய்வத்தை அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்வதும் தான் உங்களுக்கு வந்து பரிகாரம். தொடர்ச்சியாக செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். உங்கள் குழந்தைக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், நல்ல மன வாழ்க்கை, ஆண் வாழ்க்கை, பெண் வாழ்க்கை, இது எல்லாமே மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பம் வந்து வம்சம் வந்து விருத்தி ஆகும். அடுத்து 8ஆம் அதிபதி போய் அங்கே குலதெய்வ ஸ்தானத்தில் உட்கார்ந்தார் அப்படின்னாச்சுன்னா, 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? பெரும் கடன், பெரும் விபத்து. நீங்கள் எப்பேற்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்கீங்க, அடைக்கவே முடியல, என்ன செய்ய முடியும்? வருஷா வருஷம் ஒரு தடவை மறக்காமல் போய் அந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் பட்டெடுத்து சாத்தியாக வழிபாடு செய்யணும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம். அது ஆடை துணிமணியை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். உங்கள் மனசை குலதெய்வத்தோட மனசை குறிக்கிறதுக்கு உண்டான இடம் உங்களுடைய ராசி லக்கணம் அப்படி 8ஆம் இடமாக வரும். அப்போ குலதெய்வ மனசை தொடுற மாதிரி நீ எதை செய்ய முடியும்? ஒரு அபிஷேகம் பண்ணுறீங்க, 5 நிமிஷத்தில் அந்த அபிஷேக தீர்த்தங்கள் பட்டு அப்படியே வெளியே போயிடும். ஆனால் ஒரு பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு நாள் முழுவதும் அந்த அம்பாள் மார்பிலையும் அந்த அது ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த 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 அடியனுடைய அந்த ஐயனுடைய இடுப்பிலையும் வேஷ்டியாகவோ பட்டாகவோ இருக்கும்போது என்ன ஆகுன்னா, அங்கே குலதெய்வத்திற்குண்டான அந்த மனம் வந்து பூர்த்தியாகும். உங்களுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், பெருங்கடன், பெரும் நோய், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து கரெக்டாக நிவர்த்தியாகி சிறப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஆயுள் தொல்லைகளே இருக்காது. குலதெய்வம் தெரியலையா? 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்துக்கு தான் 8ஆம் இடமாக வரும் உங்களுடைய குலதெய்வ ஸ்தானம். அப்போ அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு முறைகளை மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இதுதான் உங்களுடைய அமைப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி போய் குலதெய்வ ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஒன்றும் அலட்டிக்க வேண்டியதில்லை. குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் எல்லாமே ஒன்றா சேர்ந்து கும்மி அடிக்கிறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் பரிபூர்ணமாக இருக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா விஷயம் கொடுக்க தயாராக இருக்குன்னு அர்த்தம். அதிர்ஷ்டமான குழந்தைன்னு சொல்கிறோம்ல, இதுதான் 5 9 1 5 9 சம்பந்தப்பட்டிருக்குது. சிறப்பாக இருக்குன்னா குலதெய்வமும் வீடு தேடி வந்தாச்சு, இஷ்ட தெய்வமும் வீடு தேடி வந்தாச்சு. நீங்கள் போகிறதுக்கு முன்னால் குலதெய்வம் உங்களுக்கு மாலையோடு காத்து நிற்கும். வாடா மகனை எப்பண்டா வருவா அப்படின்ட்டு. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அடுத்து 10ஆம் அதிபதி போய் 5ல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கர்மா எப்படி கழிக்கணும் அப்படின்னாச்சுன்னா தொழில் நஷ்டங்கள் வராமல் இருக்கணும். தொழிலில் வந்து நீங்கள் மிகப்பெரிய லெவலில் கொடியட்டி பறக்கணும் அப்படின்னாச்சுன்னா தொழில் அதிர்ஷ்டமாக மாறணும் அப்படின்னா தொழில் கடன்கள் உருவாகாமல் இருக்கணும். தொழில் மூலமாக நஷ்டம் வராமல் இருக்கணும். உங்கள் ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மம். கர்மம் நடந்தால் என்ன பண்ணுவோம்? முடிகாணிக்க கொடுப்போம்ல. இந்த விஷயத்தை நீங்கள் வருஷம் ஒரு தடவை மறக்காமல் குலதெய்வம் கோயிலில் போய் யார் ஒருவர் தன்னுடைய தலையில் உள்ள முடியை காணிக்கை கொடுத்து, ஆண்களாக இருந்தால் மொட்டை போடுவதும் பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து வழிபாடு செய்ய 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 இந்த ஜாதகருக்கு வந்து மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி இருக்கும். செஞ்சு பாருங்க, 2 தடவை செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. அப்படி இந்த 1000 யானைகள் வந்து ஒரு தூக்கி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை சக்குன்னு சடனாக உயரத்தை நோக்கி நகரும். இதெல்லாம் சத்தியம், அனுபவத்தை உணர்ந்தது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அடுத்து 11ஆம் அதிபதி இப்போ 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா சொல்ல வேண்டியதே இல்லை, நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்பு தான் உங்களுக்கு. ஆனால் உங்களுடைய லாபத்தில் ஒரு பகுதியை நீங்கள் குலதெய்வத்திற்கு தருவதாக, நீங்கள் குலதெய்வத்தை வந்து பார்ட்னராக சேர்த்து அதில் உள்ள வருமானத்தை குலதெய்வத்திற்கு கொண்டு போய் கோவிலில் கொண்டு லாபத்தில் நீங்கள் குலதெய்வம் கோயிலில் கொண்டு கொடுக்கும் பொழுது அங்கே அதிர்ஷ்டங்கள் கொட்டிக்கிட்டே இருக்கும், லாபங்கள் நிற்கவே நிற்காது, வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா 12ஆம் இடங்கிறது அபிஷேகம். இரவு நேரங்களில் வருஷத்தில் ஒரு தடவை மறக்காமல் போய் பௌர்ணமி, அமாவாசை, உங்களுக்கு எந்த நாள் நல்ல நாள் தோணுதோ, எந்த நாள் உங்கள் கோயிலில் வந்து குலதெய்வம் கோயிலில் வந்து விசேஷம் நடக்குதோ அந்த காலகட்டத்தில் இரவு நேர பூஜையில் கலந்து குலதெய்வத்திற்கு நீங்கள் பட்டெடுத்து சாத்தி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து என்னென்ன அபிஷேகம் செய்யணும்னு தோணுதோ அவ்வளோ அபிஷேகத்தையும் செய்யலாம். என்ன பட்டு சாத்தி வழிபாடு செய்ய நினைக்கிறீங்களோ அதை பூத வழிபாடு செஞ்சுட்டு இரவு நேரங்களில் வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் குலதெய்வம் கோயிலில் தங்கி அங்கே தூங்கி எழுந்துச்சு வரும்போது தான் உங்கள் கர்மா தீரும். 12 ராசியில் உள்ள கிரகங்கள் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் அவரவர் ஜாதகப்படி சரியாக அதை நீங்கள் கையில் பிடிச்சி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. 5ஆம் அதிபதி எங்கே போய் இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் வருமானத்தை கொடுக்கணுமா, அந்த வருமானத்தை இறைவனுக்கு உணவாக கொடுக்கணுமா, அல்லது வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து இறைவன் கோவிலில் வந்து சிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம சரி செய்யணுமா, மெட்டல் சம்பந்தப்பட்ட விஷயமாக கோயிலில் வாங்கி விளக்கு வாங்கி வைக்கிறதா, அல்லது அங்கே கோயிலுக்கு தீக்குச்சி வாங்கி தீப்பெட்டி வாங்கி கொடுக்குறதா, பத்தி சூடம் வாங்கி கொடுக்குறதா, சரிங்களா, குலதெய்வம் கோயிலை போய் சுத்தம் பண்ணுவதா, குலதெய்வம் கோயிலில் கிடா வெட்டி பொங்கல் வைப்பதா, அல்லது குலதெய்வம் கோயிலில் வந்து போய் அங்கே போய் அந்த கோவிலை சுற்றி மரம் செடி கொடியில் நட்டு வச்சு வளர்த்து விடணுமா, இப்படி குலதெய்வம் கோயிலில் இருக்கிற அந்த சுத்தங்கள், கோவிலை வந்து சுற்றி பராமரிப்பது, இது போன்ற விஷயங்களை செய்யணுமா அப்படிங்கிறது அந்த 5ஆம் அதிபதி போய் எங்கே நிற்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல பலன்கள் மாறும். குலதெய்வ ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் வந்து இன்னும் துல்லியமாக ஆழமாக பார்க்கறதுக்கு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிரகங்கள் என்னென்ன தொடர்பில் இருக்குங்கிறத தெரிஞ்சு அதையும் சேர்த்து குலதெய்வத்துக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் ஜாதகம் முழுமை பெறும். உங்கள் ஜாதகம் முழுமை பெறும்போது அங்கே உங்கள் கர்மா கழியும். உங்கள் குலதெய்வ கர்மாவை நீங்கள் கழிக்கும் பொழுது குலதெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய உங்கள் பிறப்பின் அமைப்புப்படி குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தெல்ல தெளிவாக கிரகங்களோடு சேர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தோஷத்தையும் குலதெய்வம் கருவ இருக்கும், ஒட்டுமொத்த தோசையும் கருவ இருக்கும். அப்படி நீங்கள் ஒரு தடவை வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து அது யோகமாக இருக்குங்கிறது எப்படி உணர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்ன சொல்லு கேட்காத உங்கள் குழந்தை உங்கள் சொல்ல சொல்ல கேட்கும்.
வாடி போடி வாடா போடான்னு பேசக்கூடிய இந்த அமைப்பில் இருக்கிற குழந்தைகள் கூட வாங்கம்மா உட்காருங்கப்பா வாங்கப்பா போங்கப்பான்னு மரியாதையாக பேசுறதுக்கு உண்டான சூழலை முதல்ல உருவாக்கும். அதுவே உங்களுக்கு முதல் வெற்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடைக்கும். குழந்தைகளுக்கு நோய் இல்லாமல் இருந்தால் நோய் உடனே தீரும் தீர்வதற்கு உண்டான அறிகுறிகள் அங்கே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வந்து உங்களுக்கு நஷ்டமாகுது அப்படின்னா அந்த நஷ்டங்கள் வந்து இல்லாமல் லாபங்கள் வர்றதுக்கு உண்டான சூழல் உருவாகும். உங்களுக்கே அடிக்கடி கடன் சார்ந்த விஷயங்கள் உருவாக்கிட்டு இருக்கா அப்படின்னா தேவையில்லாத கடன்கள் உருவாகாது, தேவையில்லாத பிரச்சனைகள் வெளியேந்து உள்ளே வராது. யாராவது ஏவல் பில்லி சூனியம் அது இதுன்னு ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சால் கூட வீட்டு வாசலில் வந்து முட்டி மோதிட்டு வெளியே ரிட்டர்னில் போயிட்டு இருக்குமே தவிர வீட்டுக்குள்ளவே வராது. நெகட்டிவாக எந்த விஷயமும் உங்களுக்கு வந்து அரங்கேறாது. குலதெய்வம் கோயிலில் போய் கரெக்டாக வழிபாடு செஞ்சு வந்துட்டீங்க, வந்து வீட்டில் வந்து உட்காடுறீங்க, வந்தவுடனே கடங்காரன் வந்து உங்களை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்டா கோவில் போகணுன்னு இருக்கும்ல. இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் அரங்கேறாது. ஏன்னா உங்கள் வழிபாடு உங்கள் கிரக தகுந்தாற் போல் நீங்கள் எடுத்து வைக்கும்போது துல்லியமாக அந்த கிரகங்கள் தகுந்தாற் போல குலதெய்வ ஸ்தானத்தை யார் பார்க்குறா, என்ன கிரகங்கள் இருக்குது, குலதெய்வ ஸ்தானாதிபதி எங்கே போய் இருக்கிறாரு, அதற்கு தகுந்தாற் போல நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு, மெட்டல் ராசியா, ஜீவன் ராசியா, மரம் செடி கொடி சம்பந்தப்பட்ட ராசியா, ஆண் ராசியா, பெண் ராசியா, ஒற்றை ராசியா, இரட்டை ராசியா, முரட்டு ராசியா, வரட்டு ராசியான்னு இருக்குல்ல, இப்படி எல்லாத்தையும் கணக்கெடுத்து அதற்கு தகுந்தாற் போல ஒரு பரிகாரத்தை அந்த கோயிலில் போய் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வரும்போது இந்த பிரபஞ்சம் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தால் கூட உங்கள் ஜாதகம் தோற்று தான் போகும் அப்படின்னு சொல்லி தூக்கி குப்பையில் போடுற ஜாதகமாக இருந்தால் கூட இந்த பரிகாரங்களை சரியாக தெல்ல தெளிவாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் எப்போ குலதெய்வத்திற்கு இந்த பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமாக மாறும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது பித்திருக்கள், தாத்தா பாட்டி ஆசீர்வாதம். அது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வருதுல பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானம், அதாவது இஷ்ட தெய்வத்திற்கு இஷ்ட தெய்வத்திற்கு இஷ்ட தெய்வம், முன்னோர்கள் ஸ்தானம். அப்போ இது எல்லாருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வந்துடும். உங்கள் கர்மா எப்படி வரும்? தாத்தா பாட்டி விட்டுட்டு போனது உங்கள் கர்மா, அதை தான் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. தாத்தா பாட்டி விட்டுட்டு போன சொத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. பிரச்சனை அனுபவிக்கிறீங்களா, பிரச்சனை இல்லாமல் அனுபவிக்கிறீங்களா? அப்போது உங்களுடைய கர்மா என்ன, குலதெய்வ கர்மா என்னன்னு தெரிஞ்சு சரியாக கையில் பிடிச்சி வழிபாடு செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு நாளும் இருக்காது. ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், எல்லா விஷயமும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கலாம். குழந்தையால் உங்களுக்கு வந்து ஒரு நாளும் மன வருத்தம் இருக்காது. குழந்தைகளால் உங்களுக்கு வந்து ஒரு நாளும் தொல்லைகள் இருக்காது. நல்ல குழந்தைகள், தீர்க்க ஆயுளோடு உள்ள குழந்தைகள், குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், வேலை வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பரிபூர்ணமாக வரும் கண்டிப்பாக. ஏன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து தன் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய அனைத்து வித விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல், எந்த தடங்கள் இல்லாமல் ஈஸியாக செஞ்சிட்டான் அப்படின்னாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கை வந்து முழுமை பெற்று போச்சுன்னு தான் அர்த்தம். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு போகும்போது கடனை கொடுத்துட்டு போனாலோ, நீங்கள் போகும்போது ஒரு நோயை, அந்த குழந்தைகளுக்கு ஒரு நோய் இருக்குன்னு அந்த நோயை பார்க்க முடியாமல் நீங்கள் விட்டுட்டு போனாலோ, நீங்கள் நல்ல பிறப்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கவே முடியாது. உங்கள் கர்மாவை சரியாக கழிக்கிறதுன்னு தான் அர்த்தம். இந்த வழிபாடை செய்யும் பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித சகல சௌபாக்கியமும் பரிபூர்ணமாக முழுமையாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவம். ஆனால் இன்னார் மகனா அவனுக்கு என்னப்பா, இன்னாரடா அவங்க அப்பா அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வத்திற்கு சத்தியமாக உண்டு. ஆனால் உங்கள் கர்மா என்னன்னு தெரிஞ்சு சரியாக நீங்கள் நிவர்த்தி பண்ணும்போது சத்தியமாக கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி என்பது மட்டுமே மிச்சமாக இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.